துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாம் பதிவு என்னவென்று பார்க்கலாம். அதற்கு முன் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த எட்டு பொருட்கள் ஒன்றாக இருக்கும் வீட்டில் பஞ்சம் என்பதே இருக்காது. நம்மில் நிறைய பேருக்கு நிறைய பணம் சேர்த்து வைக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கும். அதற்கான முயற்சிகளும் மேற்கொள்வோம். சிறுக சிறுக சேமிப்பும் செய்வோம். வீட்டில் பணத்தை வைத்தாலும் சரி, அல்லது வங்கியில் பணத்தை சேமித்து வைத்தாலும் சரி, ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு மேல் அந்த பணம் சேராது. அதாவது நம்முடைய வருமானத்திற்கு, நம்முடைய தகுதிக்கு இரண்டு லட்ச ரூபாய் சேர்த்து விட்டோம். அதற்கு மேலே பத்து ரூபாய் சேர்ப்பதாக இருந்தாலும் சிரமம் இருக்கும். அதுவே அந்த இரண்டு லட்சம் ரூபாய்க்கு ஏதோ ஒரு செலவு காத்து கொண்டிருக்கிறது. அந்த பணம் செலவாகிவிட்டால் மீண்டும் நாம் பணம் சேமிக்க தொடங்கி விடுவோம். கொஞ்சம் சேமிப்பு நம் கையில் இருக்கும்போது ஏன் நம்மால் மீண்டும் அதற்கு மேலே பணத்தை சேமிக்க முடியவில்லை? சற்று இந்த அறிவு பூரணமாக சிந்தித்து பார்த்தால் கொஞ்சம் சேமிப்பு நம் கையில் இருக்கிறது என்ற தைரியத்தில் கொஞ்சம் தாராளமாக பணத்தை செலவு செய்வோம். சேர்த்து வைப்பதற்கான அவசியத்தை கொடுக்க மாட்டோம். கையில் இருக்கும் பண சேமிப்பு கரைந்து உடன் ஐயோ கையில் இருக்கும் இருப்பு குறைகிறது, இன்னும் கொஞ்சம் பணம் சேர்க்க வேண்டும் என்ற செலவுகளை கட்டுப்படுத்துவோம். இது நம்முடைய மனது சம்பந்தப்பட்ட விஷயம். இன்னொரு வகையில் சிந்தித்து பார்த்தால் ஏதோ ஒரு அடப்பு நம்மிடம் இருக்கிறது. அந்த அடப்பை திறந்து விட்டால் போதும், பணம் மேலும் மேலும் சேரத் தொடங்கிவிடும். அந்த அடப்பை நீக்குவதற்கு உண்டான பரிகாரத்தை தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். பணம் சேர வீட்டில் வைக்க வேண்டிய எட்டு பொருட்கள். இந்த பணத்தடையை நீக்க வேண்டிய கூடிய அதி அற்புதமான சக்தி இந்த எட்டு பொருளுக்கு இருக்கிறது. ஒரு வெள்ளிக்கிழமையோ பௌர்ணமி நாளிலோ இந்த எட்டு பொருளை ஒன்றாக வாங்கி வைத்து கொள்ளுங்கள். ஒரு மஞ்சத் துணியில் இந்த எட்டு பொருளையும் வைத்து முடிச்சாக கட்டி பூஜை அறையிலோ அல்லது பணம் வைக்கும் பெட்டியில் வைக்கலாம். எட்டு பொருளையும் கொஞ்சம் கொஞ்சமாக வைக்க வேண்டும். தினமும் விளக்கு ஏற்றும் பொழுது இந்த முடிச்சுக்கு ஊதுபத்தி மட்டும் காண்பியுங்கள். அது போதும், உங்களுடைய வீட்டில் பணத்தை சேர்ப்பதற்கு உண்டான தடை விலகும். என் அந்த எட்டு பொருட்கள் என்ன என்ன? வெட்டிவேர், குண்டு மஞ்சள், கஸ்தூரி மஞ்சத்தூள், கோசோரணை பொடி, அகில் அகில் கட்டை, திரவியப்பட்டை, ஜாதிபத்திரி, ஜவ்வாது. இதுதான் எட்டு பொருட்களும். இது நாட்டு மருந்து கடையிலேயே கிடைக்கும். இதில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கிறேன், பார்த்து கொள்ளுங்கள், வாங்கி கொள்ளலாம். வீட்டில் இருக்கும் பெண்கள் குல தெய்வத்தை நினைத்து இந்த மூட்டையை கட்டி வையுங்கள். இதில் இருக்கும் வாசனை நீங்கியுடன் பழைய பொருட்களை எல்லாம் எடுத்து கால்படாத இடத்தில் போட்டுவிட்டு மீண்டும் புது பொருளை வைக்கலாம். இது எளிமையான சொல்லும் தாந்திரீக பரிகாரங்களில் நம்பிக்கை இருந்தால் மட்டும் பின்பற்றி பலனை பெற வேண்டும் என்று இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.